ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆராதனை செய்திக்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட தேவனுடைய வார்த்தை எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க நாம் கேட்கலாம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திரபலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்குச் செலுத்தக்கடவோம்.
இங்கு வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று சொல்லி நம்ம இங்கே கவனிக்கிறோம். எப்பொழுதும் அவருக்கு உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நீங்களும் நானும் செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது விசேஷமாக அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி என்று நீங்கள் நானும் இங்கே கவனிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. எந்த முகாந்திரத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும்படியாய் இந்த பரிசுத்தவானுக்கு இப்படிப்பட்ட வெளிப்பாடு கிடைத்தது என்று சொன்னால், அதுக்கு முந்தின வசனத்தை நாம் பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த பதினைந்தாவது வசனமானது ஆகையால் என்று சொல்லி வருகிறதுனால, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று நாம் பார்க்கிறோமே. அப்ப ஆகையால் என்று சொல்லும்போது அதனுடைய பின்னணி என்ன, அந்த முகாந்திரம் என்ன என்று சொல்லி நீங்கள் நானும் வேதத்திலே பார்ப்போமே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதுக்கு முந்தின வசனத்துல பதினான்காவது வசனத்துல, நிலையான நகரம் நமக்கு இங்கு இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் ஆகையால். இந்த வார்த்தையினுடைய அழுத்தத்தை கவனிங்க. எதற்காக தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம்? எப்பொழுதும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு செலுத்த நீங்களும் நானும் ஆயத்தமா இருக்க வேண்டிய முகாந்திரம் எதற்காக என்று சொல்லி வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது என்றால், நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அதனால்தான் அதுக்கு மேலோட வசனங்களை நாம் பார்க்கும்போது பழைய உடன்படிக்கையிலே மிருகங்களுடைய உடல்கள் எவ்விதமாய் பாளையத்துக்கு புறம்பே சுட்டரிக்கும்படியாய் கொண்டு போகப்படுகிறதோ, அதே போல இயேசு கிறிஸ்துவும் உங்களுக்காக எனக்காக, அதனால்தான் அந்தபடி என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதே எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனது, மன்னிக்கும் பனிரெண்டாவது வசனத்தில, அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே என்ன செய்தார்? பாடுபட்டார். ஆகிய நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம் என்று சொல்லிட்டுதான் நிலையான நகரம் நமக்கு இங்கு இல்லை. ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். கல் கத்தர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கல்வாரியை நோக்கிய பயணத்தில் இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள் எல்லாம் அது வலுவிழந்து போக வேண்டும் என்பதை வேத வசனம் நமக்கு திட்டவட்டமாய் போதிக்கிறது. அதனால்தான் இந்த எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது பழைய உடன்படிக்கையில மிருகங்களுடைய இரத்தம் அது அவருடைய சமூக தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அதனுடைய உடல் உடல்கள் எவ்விதமாய் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படுகிறது, அதே போல கிறிஸ்துவும் நமக்காக இரத்தம் சிந்தி பாளையத்துக்கு புறம்பே கொல்கொதா மலையிலே உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார் என்கிற சத்தியத்தை நீங்கள் நானும் இந்த வேத வசனத்தின் வெளிச்சத்திலே அறிந்து கொள்கிறோம். அப்ப கல்வாரியை பற்றிய தரிசனம் உள்ளவர்களுக்கு, சிலுவையை பற்றிய உபதேசத்தை கொண்டிருக்கிறவர்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிற அற்புதமான மேன்மை என்ன? எந்த முகாந்திரத்துக்காக நீங்களும் நானும் தேவனை துதிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, கல்வாரியை நோக்கிய திசையிலே நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை என்கிற வெளிப்பாட்டை பெற்றிருக்கிற சபைதான் தேவனை துதிக்கும்படியான ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறது என்கிற விசேஷித்த காரியத்தை கர்த்தருடைய வேதம் இங்கே நமக்கு அழுத்தம் திருத்தமாக காண்பித்துக் கொடுக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையானவர்களே, ஆராதனை என்றால் என்ன? தேவனை துதிக்கிற துதி, அவருடைய நாமத்தை துதிக்கும் அந்த உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு, எப்பொழுதும் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்பதை எந்த முகாந்திரத்தில் தேவன் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார் என்று சொன்னால் இந்த முகாந்திரம் தான். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம், வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். அப்ப அந்த முகாந்திரத்திற்காக தான் இந்த உதடுகளின் வழியாகி ஸ்தோத்திர பலி வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்த்து நிற்கிறார். அதனால்தான் நீங்கள் நானும் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பார்ப்போமேயானால், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையானது நாம் எல்லாருக்கும் திருஷ்டாந்தமாக இருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் நீங்களும் நானும் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீர்கள் என்றால் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இவையெல்லாம் அவர்களுக்கு திருஷ்டாந்தங்களாக சம்பவித்தது, உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி என்ன செய்யப்பட்டிருக்கு, எழுதப்பட்டும் இருக்கிறது என்று வேதத்தில் நீங்களும் நானும் பார்க்கிறோம். அன்றைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போ இவையெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக, அவர்களுக்கு திருஷ்டாந்தங்களாக சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எப்படி உண்டு, என்ன உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறதா, எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
அப்ப அதுக்கு முன்னால பத்து வசனத்துல ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் முதல் பத்து வசனங்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வேதம் காண்பிக்கிறது. இதையும் எதற்காக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், கர்த்தரை துதிக்கிறதற்கு நமக்கு முகாந்திரம் தேவை. நீ பலர் எதுக்காக துதிக்கிறாங்கன்னா, கர்த்தர் கார் கொடுத்தார், வீடு கொடுத்தார் என்று சொல்லி துதிக்கிறாங்க. உலகத்தார் நம்மை விட அதிகமான லட்சக்கணக்கில் எத்தனையோ உலக ஆஸ்திகளை வைத்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் அவர்களுடைய தேவர்களை துதிப்பது எவ்வளவு அதிகமா இருக்கும். பிரியமானவர்களே, அற்பமான சொற்பமான அற்பமான அழிந்து போகிற சரீரத்துக்கான அழிந்து போகிற வஸ்துக்களுக்காக அல்ல, அழியாத என்றென்றைக்கும் மாறாத வாடாததும் மாசற்றதுமான என்றென்றைக்கும் நிலை நிற்கிறதுமான தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள் என்கிற அந்த சந்தோஷத்தின் பொருட்டு நீங்களும் நானும் தேவனை உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியினால் அவரை மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்று பதினைந்தில் அவ்விதமாகத்தானே நீங்களும் நானும் பார்க்கிறோம். அவர் சிலுவைக்கு, அதாவது நானும் அவருடைய நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்தில் அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம் என்று வேதம் சொல்லி நிலையான நகரம் நமக்கு இங்கு இல்லை என்று சொல்லுகிறார். அவர் கிறிஸ்து பாளையத்துக்கு புறம்பே பாடுபட்ட விதமானது, அவர் சிலுவையில் அறையப்பட்ட விதமானது உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிற அற்புதமான செய்தி என்ன? நமக்கு இந்த பூமி சுதந்திரம் அல்ல. இந்த பூமி உங்களுக்கும் எனக்கும் நிலையான நகரம் அல்ல. இந்த உலகம், இந்த சமுதாயம் உங்களுக்கும் எனக்கும் நிலையான நகரத்தை காண்பித்துக் கொடுக்கவில்லை. வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தின பாட்டை குறித்து யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்துல நீங்களும் நானும் வாசிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் அத்தனை வருடங்களா அடிமைப்பட்டிருந்தார்கள். அதிலிருந்து ஆண்டவர் பஸ்காவை அனுசரிக்க அனுசரிப்பதன் மூலமாக நம்ம எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தினுடைய பின்பகுதியில, ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. அவர் கிறிஸ்துவானவர் உங்களுக்காக எனக்காக பலியானது நிமித்தம்தான் சத்துருக்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்தார். தேவனை மகிமைப்படுத்துவதற்கு நமக்கு முகாந்திரம் தேவை பிரியமானவர்களே. அதனாலதான் அவர்கள் தேவனை உயர்த்துகிற அந்த துதியை குறித்து யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்திலே நீங்கள் நானும் தெளிவாக வாசிக்க முடியும். அவர் தேவனை அவரை மகிமைப்படுத்துவதற்கு என்ன முகாந்திரம்? நல்லா கவனிங்க. பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டதா இல்லையா? அதுக்கு மறுநாள்ல நல்ல பாட்டு பாடுறாங்க.
அன்னைக்குதான் பஸ்கா அனுசரிக்கப்பட்டு விடுதலை செய்து அவங்க புறப்பட்டு போறாங்க. அப்போ செங்கடலையும் கடந்து போறாங்க. கர்த்தர் என்ன செய்றாங்க? மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இதே காட்சியை தான் எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரத்திலையும் பார்க்கிறோம். குமாரனாகிய கிறிஸ்து, கிறிஸ்துவாகிய பஸ்கா உங்களுக்காக எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். அப்போ அந்த சத்தியத்தை பற்றுகிற, சிலுவை பற்றுகிற அந்த சத்தியத்தை பற்றுகிற விசுவாசத்தினால நீங்களும் நானும் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு முகாந்திரம் உண்டாகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. அதனால்தான் உங்களோடு கூட சுருக்கமாய் ஒரு சங்கீதத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். ஏனென்றால் நீங்க சங்கீத புஸ்தகத்துல நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம், நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதத்தை வரும்போது அந்த சங்கீதம் அநேகருக்கு தெரியும். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வனாந்திரத்தில் தம்முடைய ஜனத்தை நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதெல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு அற்புதமான பாடல், ஒரு சங்கீதம், நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம். இந்த சங்கீதத்துல நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா நாலு பிரிவா பிரிக்கலாம். இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு நாலு பகுதியாக நீங்கள் நானும் பிரித்துக் கொள்ள முடியும். அதுல முதல் பகுதியை கவனிச்சீங்கன்னா, அதாவது ஏறக்குறைய முதலாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் கவனித்தோம்னா சிருஷ்டிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. சிருஷ்டிப்பு சிருஷ்டிப்பு குறித்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது பகுதியை நீங்கள் நானும் ஒன்பதாம் வசனத்திலிருந்து ஏறக்குறைய பதினைந்தாவது வசனம் வரைக்கும் பார்ப்போமே ஆனால், இஸ்ரவேல் ஜனங்கள் பஸ்காவை அனுசரித்து அவர்கள் விடுவிக்கப்பட்ட அனுபவத்தை குறித்து, பார்வோனுக்கு அவருடைய சேனைக்கும் தப்புவித்த தப்புவிக்கப்பட்ட அந்த சிறந்த சமுத்திரமாகிய ஞானஸ்நானத்தை பற்றுகிற அந்த அனுபவத்தையும் நீங்கள் நானும் பார்க்க முடியும். அப்ப முதல்ல சிருஷ்டிப்பு, இரண்டாவது பஸ்கா அனுசரிப்பு, மூன்றாவது கவனிங்க பதினாறாவது வசனத்திலிருந்து பதினாறுல இருந்து கிட்டத்தட்ட அந்த இருபத்தி ஆறு வரைக்கும் நாம் கவனிப்போமே ஆனால், முதல்ல சிருஷ்டிப்பு, இரண்டாவது பஸ்கா அனுசரிப்பு, மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது சத்துருக்களை மேற்கொள்ளுதல். மூன்றாவது சத்துருக்களை மேற்கொள்ளுதல். நீங்க பதினாறாம் வசனத்திலிருந்து ஏறக்குறைய பதினாறாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும்போது மூன்றாவது பகுதியை பார்க்கலாம். சத்துருக்களை மேற்கொள்ளுதல் என்கிற பகுதி சொல்லப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து ஏறக்குறைய இருபத்தி ஆறு வரைக்கும் கடைசி வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும்போது இன்னொரு வெளிச்சம் நமக்கு காண்பிக்கப்படுகிறது. அது என்ன? தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுதல் அல்லது கானானை சுதந்திரித்துக் கொள்ளுதல். பாருங்க, எதுக்கு இந்த பகுதி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்னு சொன்னா, தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாவற்றையும் அவருடைய மகத்துவங்களை குறித்து அவங்க கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தரை கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற பகுதி, கர்த்தரை துதிக்கிற பகுதி, அவரை எவ்வளவாய் உயர்த்துகிறார்கள் என்று சொல்லி இந்த நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தை நீங்களும் நானும் பார்க்க முடிகிறது.
அதுல இஷ்டத்துக்கு எல்லாவற்றையும் எழுதல, நாலே நாலு நாம் அறிய வேண்டிய நான்கு சத்தியங்கள், நாம் அறிய வேண்டிய நான்கே நான்கு விசேஷித்த சத்தியங்கள் என்ன? தேவனை மகிமைப்படுத்துகிற முகாந்திரமாய் நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய நான்கு விசேஷித்த சத்தியங்கள் என்ன? அவர் சிருஷ்டிப்பில எவ்வளவு, சிருஷ்டிப்பில் காரியத்தில அவர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்பதை வேதம் காண்பிக்கிறது. வான சுடர்களை படைத்திருக்கிற சூரியன் சந்திரனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை எங்கும் உள்ளது. ஒருவராயின பெரிய விஷயங்களை செய்தவரை துதியுங்கள். இது எல்லாவற்றையும் நம்ம பார்க்கிறோமே. சிருஷ்டிப்பு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆதியாகமம் ஒண்ணு ஞாபகம் இருக்கிறது போல யோவான் ஒண்ணு, கொலோசையர் ஒண்ணு, இது எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கணும். ஒன்னு யோவான் ஒண்ணு ஞாபகம் இருக்கணும். இந்த நாலுமே நீங்க கவனிச்சீங்கன்னா ஆதியாகமம் முதல் அதிகாரம், யோவான் யோவான் சுவிசேஷம் முதலாவது அதிகாரம், கொலோசையர் முதலாவது அதிகாரம், ஒன்று யோவான் முதலாவது அதிகாரம், இதெல்லாம் கவனிச்சீங்கன்னா ஆதியிலே குமாரன் மூலமாய் கர்த்தர் தேவனுடைய வார்த்தையாகிய கிறிஸ்துவின் மூலமாய் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லும்போது குமாரனாகிய தேவன் அங்கே வெளிப்படுத்தப்படுகிறார். குமாரன் அவருக்குள்ளதான் சகலமும் சிருஷ்டிக்கப்படுகிறது. அவருக்கென்று அவர் மூலமாய் அவருக்குள்ளாகதான் சகல பரிபூர்ணம் எல்லாம் வாசமாய் இருக்கிறது என்று சொல்லி நான் சொன்ன இந்த நான்கு பகுதிகளை நீங்கள் நானும் பார்க்க முடியும். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம், யோவான் சுவிசேஷம் முதலாவது அதிகாரம், கொலோசையர் ஒன்று, ஒன்று யோவான் ஒன்று, இதெல்லாம் பார்க்கும்போது ஆதி காலம் முதல் இருந்த அந்த ரகசியம், ஆதி காலம் முதல் இருந்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்பதையும் அங்கு வேதம் நமக்கு தெளிவாக பேசுகிறது. அவரை கொண்டுதான் சகலத்தையும் ஆண்டவர் சிருஷ்டித்தாராம். அப்ப குமாரன் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார் இல்லையா? குமாரன் அங்கு வெளிப்படுத்தப்படுகிறார். இரண்டாவது பகுதி நீங்க கவனிச்சீங்க அப்படின்னு சொன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறுல இரண்டாவது பகுதி எதை பற்றியது? சத்தமா சொல்லுங்க. பஸ்காவை பற்றியது. அப்ப பஸ்கா யாருதான்? கிறிஸ்து. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். அப்ப துதிக்கிறதற்கு முகாந்திரம் தேவை. நீ சும்மா என்னதையோ சொல்லி துதிக்காதீங்க. நம்முடைய துதி ஸ்தோத்திர ஸ்தோத்திர பலிகளோ அல்லது நம்முடைய வேத தியானமோ நம்முடைய ஜெபமோ நம்முடைய ஊழியமோ கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய ஒவ்வொரு அசைவோ அது எல்லாமே எதை பிரதிபலிக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொன்னா வேத வசனங்களை பிரதிபலிக்கக்கூடியதா இருக்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. அதனாலதான் துதிக்கிற முகாந்திரத்தை கண்டபடியெல்லாம் போயிடாதீங்க, கண்டபடியெல்லாம் போயிடாதீங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய பிசினஸ் தந்திருக்காருன்னு சொல்லி நான் துதிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், புறஜாதி இதை விட பயங்கரமா அங்கங்க துதிச்சு வேற இடத்துல துதிச்சு போறதுக்கு யோசிச்சு பாருங்க. நாம் எதற்காக தேவனை மகிமைப்படுத்த வேண்டும்? எதற்காக நம்முடைய தேவன் துதிக்கு அவர் பாத்திரர் அப்படிங்கிறத சபை அறிய வேண்டும் என்று வெளிச்சத்தை காண்பிக்கிறார். இரண்டாவது பகுதியில பஸ்கா அனுசரிக்கப்பட்டு, அதான் எகிப்திலே ஆண்டவர் பயங்கரமான விடுதலை உண்டாக்குகிறார். அவர் பஸ்காவின் மூலமாய் பலத்த விடுதலை, அங்கேயும் குமாரன் வெளிப்படுத்தப்படுகிறார்.
அதைத் தொடர்ந்து சிவந்த சமுத்திரத்துக்கு வரும்போது பஸ்காவை தொடர்ந்து ஞானஸ்நான சத்தியம் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் என்ன செய்யப்பட்டார்கள்? ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் நானும் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில வாசிக்கிறோம். ஆக இந்த பஸ்காவும் சிவந்த சமுத்திரமும் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு இந்த சத்தியங்களை அறிகிற அறிவிலே நீங்களும் நானும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சத்தியத்தை தொடர்ந்தான் சத்துருக்கள் மேல ஜெயம் அப்படிங்கிறத ஆண்டவர் காண்பித்துக் கொடுக்கிறார். இந்த பஸ்கா ஞானஸ்நான சத்தியத்தின் மூலமா தான் தொடர்ந்து அவங்க என்ன செய்யறாங்க? சத்துருக்களை மேற்கொள்றாங்க. அதுக்கு முன்னால அவங்க சத்துருக்களை பார்க்க முடியும், பார்க்க பார்க்க முடியாது. ஏன்னா பார்வோனுடைய சேனை எல்லாம் சிவந்த சமுத்திரத்தை முறியடிச்சதுக்கு பிறகுதான். அதெல்லாம் பதினான்காவது அதிகாரத்துல இருக்கு. கர்த்தரை மகிமைப்படுத்துறாங்க பதினஞ்சாவது அதிகாரத்துல. பதினாறுல மண் அவங்களுக்கு பொழிந்தருளப்படுகிற சம்பவம் யாத்திராகமம் பதினாறுல காண்பிக்கப்பட்டிருக்கு. யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரத்துலதான் ரெவிதீமிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கியிருந்த போது அமலேக்கர் அவர்களுக்கு அவர்களோட கூட யுத்தம் பண்ண வந்தார்கள். அப்ப இஸ்ர அப்ப எகிப்தியரை தவிர்த்து முதல்ல இவங்களை சந்தித்த சத்துரு யாருதான்? அமலேக்கியர். அப்ப அமலேக்கியர் வந்து ஒவ்வொரு ராஜாக்களையும் அடிச்சு அவங்க என்ன செய்றாங்க? ஒவ்வொரு ராஜாவையும் அவங்க மேற்கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. இது எதை காண்பிக்க அப்படின்னு சொன்னா, பஸ்கா பஸ்காவை பற்றிய சத்தியம், பஸ்காவை குறித்த வெளிப்பாடு நிறைந்த கிறிஸ்துவின் பலியை குறித்த சத்தியத்தின் மூலமாக அதை தொடர்ந்து சிவந்த சமுத்திரத்தின் வழியை கடந்து போனார்களே, இந்த ஞானஸ்நானத்தை பற்றுகிற, அதாவது கிறிஸ்து பலியானத பஸ்காவிலே பார்க்கிறோம். இந்த சிவந்த சமுத்திரத்தை குறித்த சத்தியத்தின் வெளிப்பாடு கிறிஸ்துவானவருடைய அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதலை நீங்களும் நானும் பார்க்கிறோம். இந்த மேன்மையான சத்தியத்தின் மூலமாக தான் அதை தடுத்து வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை போராட்டங்களையும் அத்தனை சத்துருக்களையும் இவர்களால் மேற்கொள்ள முடிந்தது என்கிற வெளிச்சத்தையும் தேவன் இந்த சங்கீதத்திலே காண்பித்துக் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இதை தொடர்ந்து எதை சுதந்திரித்தாங்க? என்ன காண நமக்கு பரம கானான் இருக்கு. தேசத்தை சுதந்திரமாக கொடுத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதெல்லாம் அவங்க கர்த்தரை மகிமைப்படுத்தி நம்மளோட அதை சம்பந்தப்படுத்தி அந்த சங்கீதம் முடியுது. பாத்தீங்களா? இதே கான்செப்ட் தான் எங்க இருக்கு? எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. பலி செலுத்தப்படுவது எல்லாம் பஸ்கா எல்லாம் வருது. அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் எல்லா சத்தியத்தை பற்றுகிறது. அந்த வெளிச்சத்துக்குள்ளேயே நான் வரும்போது நிலையான நகரம் நமக்கு இங்க இல்லை, எதை நோக்கி போறோம்? கானானை நோக்கி போகிறோம் என்கிற அந்த வெளிப்பாட்டை சபை பெறுகிறது.
அவர் இந்த சத்தியத்துலதான் அவர் எப்பொழுதும் துதி ஸ்தோத்திரத்திற்கு பாத்திரர் என்பது திட்டவட்டமாக வெளியரங்கமாய் இருக்கிறது. அதனாலதான் பைபிள் சொல்லுது, எபிரேயர் பதிமூன்று பதினைந்து நம்ம ஆரம்ப வசனமாய் வாசிக்க கிட்ட சொல்லப்பட்டிருக்கு, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் தேவனுக்கு எப்பொழுதும் செலுத்த கடவோம். எப்பொழுதும். அதுதான் அந்த ஆகையால் அப்படிங்கிறத ஏதோ முகாந்திரம். என்ன முகாந்திரம்? அப்ப நான் வரப்போகிறதை நாடி தேடுகிறோம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து எல்லாத்தையும் விட்டுட்டு அவருடைய ஆசாபாசங்கள், அடிமைத்தனம் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாகி பஸ்காவின் மூலமாக விடுதலை அடைந்து சிவந்த சமுத்திரத்தின் மூலமாய் கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிர்த்தெழுந்தோம் என்கிற அந்த நிச்சயத்திற்கு முன் அடையாளம், முன் நிழலால் சிவந்த சமுத்திரத்திலும் அவர்கள் கடந்து போனார்கள். ஏனென்றால் ஞானஸ்தான சத்தியமானது கொலோசியர் ரெண்டு பன்னெண்டு சொல்லப்பட்டிருக்கு. அவரோடு கூட அடக்கம் பண்ண ஞானஸ்தானத்தை அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம், அவரோடு கூட எழுந்தோம் என்கிற சத்தியத்தை தான் கொலோசியர் ரெண்டு பன்னெண்டு சொல்லுகிறது. எவ்வளவு விசேஷத்தை பார்த்தீங்களா? எந்த முகாந்திரத்துக்காக நீங்களும் நானும் கர்த்தரை மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். சும்மா அது தந்தார் இது தந்தார் மகிமைப்படுத்தாதீங்க அப்படின்னா அது அதுக்காக கர்த்தருடைய வேதம் அப்படி சொல்லல. எதுக்காக நான் தேவனை மகிமைப்படுத்துங்கிற முகாந்திரத்தை வேத வசனங்களின் அடிப்படையிலே சரியா விளங்கி கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்த நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனாலே ஆண்டவருக்கு எப்பொழுதும் இந்த உதவியின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நான் செலுத்த வேண்டுமே ஆனால் எனக்கு என்னென்ன வெளிப்பாடு தேவைப்படுது பார்த்தீங்களா? பஸ்காவை குறித்த வெளிப்பாடு தேவை, ஞானஸ்தானத்தை குறித்த சிவந்த சமுத்திரமாய் ஞானஸ்தானத்தை குறித்த வெளிப்பாடு தேவை. அந்த ஞான அந்த வெளிப்பாட்டை தொடர்ந்து கானானை நோக்கி பயணிக்காங்கல்ல, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம் என்கிற பரம கானானை குறித்த வெளிப்பாடு தேவை. இந்த வெளிப்பாடு பெற்றவர்களை குறித்த பைபிள் சொல்லுது, ஆகையா இந்த முகாந்திரத்துலதான் நீங்களும் நானும் தேவனை ஸ்தோத்திரிக்க முடியும். துதி செலுத்த கடவோம், அவருக்கு மகிமை செலுத்த கடவோம், அவருக்கு உதவியின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்த கடவோம். ஆராய்ந்து பார்ப்போமா? நாம் இருக்கிற இடத்துல எல்லாரும் அப்படியே நம்ம முடிந்தவர்கள் எப்படி முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஒவ்வொருவராக தனிப்பட்ட முறையில தேவனை நாம் ஸ்தோத்திரிக்க இருக்கிறோம். அப்படி எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? நமக்கு எபிரேயர்ல காண்பித்து கொடுத்த அந்த வெளிப்பாடுகள் நிறைந்த சத்தியம் மாத்திரம் அல்ல, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்திலும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு நல்லவர் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி அந்த சங்கீதக்காரனுக்கு கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
சிருஷ்டிப்பு அங்கேயும் குமாரன், பஸ்கா அங்கேயும் குமாரன், சிவந்த சமுத்திரம் அங்கேயும் குமாரன், சத்துருக்களை மேற்கொள்ளுதல் அங்கேயும் குமாரன். இந்த வெளிப்பாடு நிறைந்த சத்தியத்தினால் சத்துருக்களை மேற்கொண்டார்கள். நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார், அங்கேயும் குமாரன். இந்த வெளிப்பாடு கர்த்தருடைய சபைக்கு தேவை. எல்லாரும் அப்படி அர்ப்பணம் செய்வோமா? இந்த கேட்கிற வார்த்தையின் அடிப்படையில அன்று எதுவுமே நான் கர்த்தரை துதிச்சிடக்கூடாது. அதல்ல, அழிந்து போகிற வஸ்துக்களுக்காக அல்ல. அன்றைய அழியாததும் வாடாததுமான பஸ்காவின் மூலமா, கர்த்தாவே உம்முடைய பலியின் மூலமா நீ எனக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்வோமா? எவ்வளவு விலையேற பெற்றது பிரியமானவர்களே. அவர் ரத்தத்தை பற்றுகிற விசுவாசத்தினாலே கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அவர் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது. பாவியும் துரோகியுமாய் இருந்த எனக்காக அவர் ரத்தம் சிந்தப்பட்டது. எனக்காக அவர் அடிக்கப்பட்டாரு. அந்த அன்பை உணர்ந்தவர்களா, அந்த அன்பை உணர்ந்து பார்த்தவர்களா, சிவந்த சமுத்திரம் எனக்கு எதை காண்பிக்கிறது? அவர் எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், அதைத்தானே காண்பிக்கிறது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. இதற்காகத்தான் சங்கீதக்காரன் துதிக்கிறாரா? ஆம், இதற்காகத்தான் துதிக்கிறார். இதை தொடர்ந்து அவர்கள் கானானை பெற்றுக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு கானானை அவர்கள் அடைய வேண்டும். அதற்காகத்தான் துதித்துக் கொண்டு வருகிறார். தேவனுடைய சபையே, நீங்கள் எதற்காக தேவனை துதிக்கிறீர்கள்? தேவனை எதற்காக மகிமைப்படுத்துகிறீர்கள்? அதற்கு முகாந்திரம் வேண்டாமோ? நிலையான நகரம் நமக்கு எங்கே இல்லை. வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். ஆகையால் அவருடைய நாமத்தை அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் தேவனுக்கு எப்போதும் செலுத்தப்படவும். ஆகையால் இந்த முகாந்திரத்தை விளங்கிக் கொண்டவர்களால் சங்கீதக்காரன் எபிரேயராக்கியோர் இவர்கள் எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்துகிற முகாந்திரத்தை கண்டு கொண்டிருந்தார்களே. தேவனுடைய சபையாக நீங்களும் நானும் கண்டு கொண்டிருந்திருக்கிறோமோ? அர்ப்பணம் செய்வோமா? அர்ப்பணிப்போடு கூட தேவனை மகிமைப்படுத்துவோமா? எங்கள் நித்திய கானானை, அந்த பரம கானானை நோக்கிய பயணத்தை நீ ஏற்படுத்தி இருக்கிறீரே, அதற்காகத்தான் இந்த ஸ்துதி ஸ்தோத்திர பலிகள். கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஒருவர் ஒருவராய் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம எல்லாருடைய தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம்.